அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிஆர்பி எக்ஸாம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள், அதாவது சரியான வினாச்சொல் வந்து நம்ம எடுத்து எழுதணும். விடை எத்தனை? திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? சரியான இணைப்புச் சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறிக. விடை நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. அதனால். சரியான மரபுத் தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனைக்குட்டிகள் ஓடின. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? விடை செய்தி தொடர். கூற்று சரியா தவறா? தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார். சரி. சென்னை மார மாநகராட்சியின் மேயராக இருந்தார். தவறு. அப்போ கூற்று ஒன்று இரண்டு சரி, மூணு மட்டும் தவறு. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இந்த நேனோ டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான கலைச்சொல் தெரிவு செய்க. விடை மீநுண் தொழில்நுட்பம். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய்க. இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை தெரிவு செய்க. விடை அறிவாளர். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது அற இலக்கியம். குடும்ப விளக்கு அப்படிங்கிறது வந்து தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது காப்பிய இலக்கியம். குறுந்தொகைங்கிறது சங்க இலக்கியம். சரிங்களா? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. மேதி அப்படின்னா எருமை, தரளம் அப்படின்னா முத்து, பகடு அப்படின்னா எருமைக்கடா, கோடு அப்படின்னா குளக்கரை. பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் உலகம். விடை ஓர் உலகம். ஒன்று கூட்டல் உலகம் எப்படி நம்ம சொல்லுவோம்? ஓர் உலகம். பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் மரம் ஒரு மரம். சொல் பொருள் பொறுத்துக. கொண்டல் அப்படிங்கிறதுக்கு வந்து கிழக்கு, கோடை அப்படிங்கிறதுக்கு மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. எழுத்து என்பதன் பொருள் யாது? விடை ஓவியம். கீழ்கண்டவற்றுள் நுண்கலை அல்லாதது எது?
ஓவியம், இசை, சிற்பக்கலை எல்லாம் வரும். விடை அறிவியல் மட்டும்தான் இதில் அல்லாதது. மொழி குறியீடுகள் எதிலிருந்து தோன்றின? விடை ஓவியம். கோட்டோவியங்கள் இவற்றுள் எதை கொண்டு வரையப்பட்டன? நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு எல்லாமே தான். சங்க காலத்தில் ஓவியத்தை எவ்வாறு அழைத்தனர்? கண் எழுத்து. இன்மொழி பிரித்து எழுதுக. இன்மொழி பிரித்து எழுதுக. விடை இனிமை கூட்டல் மொழி. பிரித்து எழுதுக. அன்மொழி தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அன்மொழி தொகை வந்து அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. பிரித்து எழுதுக. நன்செய். விடை நன்மை கூட்டல் செய். பிரித்து எழுதுக. அருந்துணை. விடை அருமை கூட்டல் துணை. பிரித்து எழுதுக. தேர்ந்தெடுத்து. தேர்ந்து கூட்டல் எடுத்து. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் இது மூன்றும் ஒரு வகையை சார்ந்தது. இதில் பொருந்தாதது வினைமுற்று. பொருந்தாத சொல்லை கண்டறிக. வெச்சி, நொச்சி, வஞ்சி இதெல்லாம் ஒரு இந்த <clears throat> திணைகள் வரும். இது வந்து குறிஞ்சி. குறிஞ்சி தான் இதில் வந்து பொருந்தாது. மீதி எல்லாமே நம்மளுக்கு தெரியும். பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. விலை அப்படின்னா உண்டாக்குதல், விழைன்னா விரும்பு, இழைன்னா நூல் இழை. இந்த இலைன்னு இருக்குங்கல்ல, மூன்றாவதா இலை அப்படிங்கிறது செடிங்கிறது தப்பு, அதுதான் பொருந்தாத இருக்கு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாக்கு, பாட்டு, பத்து இது மூன்றுமே ஒரு வகை குற்றியலுகரம். பஞ்சு அப்படிங்கிறது அது வேற, அதனால பொருந்தாதது வந்து பஞ்சு. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. விடை பண்டை தமிழ் நாகரிகம் தனிப்பெரும் நாகரிகம். பிழைத்திருத்தம் வழுவுச் சொல்லற்ற தொடர் எது? நீ வந்தாய். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. விடை வானத்தில் பறவை பறந்தது. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. விடை முதியவருக்கு கொடுக்கச் சொன்னார். வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. பகலவன் சரி, ஆதவன் சரி, ஞாயிறும் சரிதான். இதில் நிலவு அப்படிங்கிறது தான் பொருந்தாது, தவறு. சரிங்களா? வெய்யோன் அப்படிங்கிறதுக்கு தவறான பொருள் வந்து நிலவு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அணி அப்படின்னா நம்மளுக்கு அணிகலன், அழகு. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வந்தான் அப்படின்னா வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கான். பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஓடு. அனைவருக்கும் மிக்க நன்றி.